அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் தமிழக மக்களுக்கு தந்த திட்டங்கள், சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரத்தை அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சையன் கணேசராஜா வியாபார ஸ்தலங்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட நெல்லை சந்திப்பு மதுரை ரோடு பகுதியில் மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KJC Gerald, தச்சை மேற்கு பகுதி செயலாளர் சிந்து முருகன் மற்றும் மாநகர் மாவட்ட அம்மா பேரவை அவைத்தலைவர் செல்வசேகர் ஆகியோர் ஏற்பாட்டில் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரம் வழங்கியும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வீரபெருமாள், மகபூப்ஜான், இலக்கிய அணி ஸ்டார் ஐயப்பன், நல்ல பெருமாள், நைனா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.